திருமணம்னா என்ன? சுவிசேஷத்தில் என்ன நடக்குதோ அதை அப்படியே திருமண வாழ்க்கையில் நடத்தி காட்டுவதுக்கு தான் திருமணம். அது ஒரு நோக்கம். 5 நோக்கங்கள் இருக்குது சொன்ன ஒரு நாள் இல்லையா திருமணத்துக்கு. அதில் முக்கியமான ஒரு நோக்கம் என்னென்னா, சுவிசேஷத்தில் என்ன நடக்குதுன்றதை திருமண வாழ்க்கையில் இந்த பூமியில் உங்கள் மூலமாக நடத்தி காட்ட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சரி, ஆனால் இதை அப்யூஸ் பண்ணிங்கன்னா, இந்த ரீப்ரோக்ராம் பண்ணக்கூடிய மனுஷனுடைய மனதையே மாற்றி வேறு விதமாக சிந்திக்க வைக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த அபார ஆற்றலை தவறாக பயன்படுத்தினால், உங்கள் கையில் இருக்கிறது பாம்புன்னு தெரியாமல் தூக்கி போட்டிங்கன்னா உங்கள் வாய் வந்து கட்டி எழுப்புகிறது மட்டும் இல்லை, அழிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்பட முடியும் என்கிறத அறியாமல் நீங்கள் அதை பயன்படுத்தினீங்கன்னா அது மூலமாக என்ன ஆகும் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை துணை தன்னுடைய குறைகளையும் பிழைகளையும் தவறுகளையும் ஒத்துக்கொள்ள மறுப்பார். ஏன்னா உங்களை நம்ப மாட்டார். ஏன்னா உங்கள் வாயில் வர்ற பேச்சு என்ன சொல்லிடுது அவருக்கு? இந்த அம்மாட்ட சொன்னால், இந்த ஆள்கிட்ட சொன்னால் இவரே போதும் நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு. இவர் அதை கையில் எடுத்து என் தவறுகளை, என் பிழைகளை, என் குறைகளை ஒரு வெப்பனாக்கி என்ன அழிக்கிறதுக்கே அதை பயன்படுத்துவார், இதை பற்றியே பேசியே என்னை கொல்லுவார் அப்படின்றதுனால பேச மறுப்பார்கள், மனதை திறக்க மறுப்பார்கள், மூடிக்கொள்வார்கள். திறந்த மனது இருக்காது, பரஸ்பரம் இருக்காது, அங்கே பேச்சு இதை பற்றி இருக்கவே. அப்போ திருமணம் என்ன மாதிரி ஆகிடும்? ஒரு பிஸ்னஸ் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி ஆகிடும். ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறது, வர்றது, சம்பாதிக்கிறது, பேங்க்கில் போடுறது, சேர்த்து வைக்கிறது, வீடு கட்டுறது, பிள்ளை பெற்றுக்கிறது, வளர்க்குறது எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி தான். தங்களுடைய குறையை பற்றி கணவன்கிட்ட பேசணும் அல்லது மனைவிகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது கிடையாது. ஏன்னா யார்கிட்ட வேணால் பேசலாம், இவங்கள்ட்ட மட்டும் பேசிடக்கூடாது, இவங்க வாயே நம்மளை அழிச்சிரும், ஏன்னா அந்த மாதிரி வாய் இதுன்னு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஹலோ, சில நேரத்தில் அப்பட்டமாக அப்படி சொன்னால் தான் வழங்குது இல்லையா? ஒரே மாம்சமாக ஆக மாட்டாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும், அல்லது ஒரு சோஷியல் கான்ட்ராக்ட் மாதிரி இருக்கும். ஒரு ஏதோ ஒரு ஒப்பந்தம், பிஸ்னஸ்லலாம் ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒன்றா வாழ்கிறதுக்கு.